அதை எடுக்கிறதுக்காக தலை விட்டேன்.
10 பைசாவுக்காக ஹெட்லைட்டே பேசிட்டியடா.
முதல்ல பிடிங்க விடுங்க என் உருவத்தை.
என்ன இன்னும் இப்படி உயிர் வாங்குற? வாடா வாடா.
கிச்சு கிச்சு பண்ணுங்க.
ஏண்டா வண்டிய வேலை பாருன்னா வேடிக்கையா காட்டிக்கிட்டு இருக்க? அங்க என்னடா வண்டியில போக?
முதலாளி, அதுதான் போக.
ரொம்ப thanks.
பரவாயில்ல.
எனக்கு தெரியாத கையடா. வண்டியில இருந்து புகை வருது, அதை என்ன ஏதுன்னு பார்க்காம வேடிக்கை பண்ணிக்கிட்டு இருக்க. போடா. ஏண்டா மெக்காடு, இன்ஜின் இல்லாத வண்டி, இன்ஜின் ஸ்டார்ட் ஆனா தானே புகை வரும்.
வண்டி கொளுத்தினாலும் போக வரும்.
ரொம்ப thanks.
பரவாயில்ல.
ஐயோ,
அடடே, நம்ம சூரிய குஞ்சி சூரியகுமாரு. ஏண்டா இன்ஜின் இல்லாத வண்டிக்குள்ள உட்கார்ந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
தம் அடிக்கிற முதலாளி. என்னதான் நீங்க முதலாளி, எப்பவாவது நான் சம்பளம் வாங்குற தொழிலாளி, ஒரு மரியாதை வேணாமா?
சும்மா. ஏண்டா உங்க முன்னால நான் தூங்கணும்னா கூட என் காலை ஆட்டிக்கிட்டே தான் தூங்கணும்.
ஏன் முதலாளி?
இல்லைன்னா நான் செத்து போயிட்டேன்னு என்ன கொண்டு புதைச்சிட்டு என் செட்டையே வித்து போடுவீங்க.
முதலாளி அந்த வார்த்தை மட்டும் சொல்லாதீங்க. என்ன முதல்ல வேலை சேர்த்த முதலாளி என்ன ஆனார் தெரியுமா?
என்ன ஆனாரு?
நீ சொல்லு.
இருக்கிற சொத்து பத்தெல்லாம் வித்து புதுசா ஒரு லாரி வாங்கினாங்க. ஒரு நல்ல நாணயமான டிரைவர் வேணும்னு என்ன தேர்ந்தெடுத்தாங்க.
ஒன்ன
எஸ், நானும் எல்லா சாமியும் கும்பிட்டு அவர்கிட்ட சாவி வாங்கி அப்படி லேசா கீரை இழுத்து மெதுவா அப்படி கிளச்ச விட்டேன். கிளச்ச விட்டனா ஐயோ அம்மா சத்தம், எங்க முதலாளி செத்து போயிட்டாரு.
என்னாச்சு? லாரி வாங்கின சந்தோஷத்துல ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டாரா?
அதான் இல்ல முதலாளி, நான் லாரி எடுக்கும் போது அவர் டயருக்கு அடியில எலுமிச்சம்பளம் வச்சிருக்காரு. ஒரே டயத்து கொன்னுட்டேன்.
அப்புறம் அந்த குடும்பம் என்னாச்சு?
சின்ன பின்னமாகி நடு தெருவுல பிச்சை எடுக்குங்க.
முதலாளி முதலாளி, நீங்களும் சீக்கிரம் லாரி வாங்குங்க.
ஏன் என் குடும்பமும் பிச்சை எடுக்கணுமா? வேலையை பாருங்கடா. பாருடா அந்த ராமுவ, அவன் ஒரே ஒருத்தனாலதான் இந்த செட்டே தடபடலா ஓடிக்கிட்டு இருக்கு.
முதலாளி அவன் வேலை கத்துக்கிட்டு இருக்கான். அப்ரெண்டிஸ் டீஸ். நாங்க ஏற்கனவே வேலை பழகினவங்க. எக்ஸ்போர்ட் டீஸ் டீஸ்.
டிஸ்போசா எஸ்கேசா இங்கிலீஷே தெரியல.
ஆமா, இவர் அமெரிக்காவில பிறந்தவர்.
மச்சான் குண்டு, உன் அத்தம்மா ஊர்ல இருந்து வரேன்னு சொன்னாலே என்னடா அண்ணா வந்தாளா?
வந்தாலே பார்த்தனே.
பாத்தியா? என்னடா அண்ணா
அதை ஏன்டா கேக்குற?
வேணான்றியா?
இல்ல நான் சொல்றேன். நான் சொல்றேன். நான் சொல்லுவேன். நான் சொல்லுவேன். நான் சொல்லுவேன். டேய், எட்டி உதைச்ச தாங்க மாட்டேன். டேய், நான் தள்ளி விட்டா எந்திரிக்க மாட்டேன்.
கூ மாட்டீங்களா? நிறுத்துங்கடா, ரெண்டு பேரும் சேர்ந்தே சொல்லுங்க.
அப்படி கேளு.
பாட்டால சொல்லுங்கடா பரதேசிங்களா.
அண்ணா, 62 79 வந்த பணம் என்னது?
அதுலயும் பேலன்ஸ் வச்சுட்டானப்பா.
அது சாயந்தரம் தரேன்னு சொன்னானே.
அப்படியா? சரி, இது எந்த கம்பெனி?
இது செட்டியார் வண்டி நாளைக்கு தரேன்னு சொன்னானே. அப்புறம் 90 92க்கு என்னங்க?
இவ்வளவுதானா?
ஆமாண்ணே.
நல்லா இருக்கப்பா. ஐயோ, ஏண்டா திருட்டு முள்ள மாதிரி எவ்வளவு விட அடுத்த?
இன்னும் ஒண்ணுமே எடுக்கல முதலாளி.
1000 ரூபாய் கிட்டத்தட்ட குறையுதாடா.
ஐயோ, நான் 500 ரூபா தானே எடுத்தேன்.
இருட்டுக்கு பிறந்தவன சந்திலேயே சிந்து பாடுறியா? ஏண்டா வேலையை விட்டுட்டு இங்க எதுக்குடா வந்த? போய் வேலையை பாரு.
நான் ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போகணும்.
திருடுறதுக்கா?
இல்ல முதலாளி, சினிமா பார்க்கணும், 3 நாள் லீவ் வேணும்.
எந்த மடப்பைய ஊர்லடா சேர்ந்தாப்புல 3 நாள் சினிமா காட்டுறான்?
உங்க ஊர் தேட்டர்ல முதலாளி.
அடி செருப்புல போய் அந்த வண்டி டெலிவரி கொடுக்கணும் பாடுறா.
அண்ணா அண்ணா கொடுத்து அனுப்புங்கண்ணே, நம்ம ஆளு தானே.
ஏன்பா நீ வேற அவனுக்கு சப்போர்ட் பண்றியா? நீ போய் இந்த கலெக்ஷன் எல்லாம் பண்ணிவிட்டு வீட்டுல சாப்பிட்டுட்டு ஓடியா. நீ இப்ப வண்டி வேலையை முடி, சாயங்காலம் கொடுக்கணும்.
முதலாளி, இந்த கேஸ் வழி லீவாவது கொடுக்கீங்களா?
அடே வேலை செய்யறவனுக்கு தாண்டா கேசுவலி லீவு, மெடிக்கல் லீவ் எல்லாம். உன்ன மாதிரி முண்டக்கட்டைக்கு எதுக்குடா லீவு? அந்த வண்டி வேலையை முடி போடா. என்னடா முறைக்கிற? விட்டா அடிப்பான் போல இருக்கு.
ஏமா எத்தனை நாளைக்கு தான் அவனை நீ பாக்குறதும் ஒன்ன அவன் முறைக்கிறதுமா இருக்க போறீங்க? பாக்கதாமா பையன் முரண, ஆனா மனசு பூ மாதிரி. என்னதான் ஜல்லிக்கட்டு காளையா துள்ளுனாலும் பசி வந்தா புல்லுக்கட்டு பக்கம் வந்துதானே ஆகணும். அடிக்கிற காத்து ஆடி காத்தா இருந்தா அம்மி கூட டம்மி தான், புரியுதா?
சொல்லிட்டீங்கல்ல, இன்னைக்கு அந்த ஆளாச்சு நானாச்சு, ஒரு வழி பண்ணிட மாட்டேன். யோ யோ காப்பாத்தியா, வண்டி நிறுத்தியா? யோ யோ என்ன காப்பாத்தியா, காப்பாத்தியா, காப்பாத்தியா? அந்த ரவுடி பசங்க திருப்பி என்ன துரத்திட்டு வராங்க. ஒரு தடவை காப்பாத்தியா?
ரவுடிங்க உன்னை துரத்துவானுங்க, நான் உன்னை காப்பாத்தணும். இதான் எனக்கு வேலையா?
இல்லையா, இந்த ஒரே ஒரு தடவை என்ன காப்பாத்திட்டியா?
ஒருத்தனையும் காணுமே,
அதான் உன்னை பார்த்துட்டு ஓடி போயிட்டாங்க.
ஓடிட்டானுங்கல்ல, நடைய கட்டு.
ஐயோ, திரும்பி வந்துருவாங்க.
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்ற?
அப்படி வா.
ஏய்,
இது பாரியா, நான் இந்த வண்டியில உன் பின்னாடி உட்கார வேணாம். நீ என்ன பண்ணுவியா? என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பத்திரமா விட்டுருவியா? எப்படி?
என்னது வண்டியிலையா? அது உன்னையா? இது சுத்தப்படாதுமா,
யோ யோ யோ, பாவம் பாரியா, உனக்கு புண்ணியமா போகையா. உட்கார்த்தா?
உக்காந்து தொலை.
ஐயா ஜாலி.
ஏய், மரியாதையா ஒரு அடிக்கு ஒரு அடி தள்ளி உட்காரு. ஏடா கூடமா இடிச்ச பிரச்சனை ஆயிடும்.
ஆமா, பிரேக் போட்டா கொஞ்சம் அப்படி இப்படி இடிக்கத்தான் செய்யும்.
என்னது?
ஒண்ணும் இல்ல.
சூரியகுமார், இன்னைக்கு உன்ன ஒரு வழி பண்ணிடுறேன். இதுல அரை மாத்திரை போட்டாலே அரை மணி நேரத்துல ஆள் காலி ஆயிடுவான். உனக்கு 2 மாத்திரைய சேர்த்து போடுறேன், 2 நிமிஷத்துல நீ காலி.
சூரிய குஞ்சி, சூரியகுமார் உட்காரு.
இந்த வந்து முதலாளி. முதலாளி கூப்பிட்டீங்களா? முதலாளிக்கு முன்னாடி உட்கார கூடாதுங்க.
மரியாதை மனசுக்குள்ள இருந்தா போதும், உட்காருப்பா.
அதெல்லாம் முடியாது.
இத பாரு, எனக்கு இந்த முதலாளி தொழிலாளிங்கிற வித்தியாசம் எல்லாம் கிடையாது. தொழிலாளி நீங்க உழைச்சாதான் முதலாளி நான் நல்லா இருக்க முடியும். உட்காரு.
அப்பா உட்கார முடியுங்க. அப்புறம் என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல, ரொம்ப ஹார்டா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறிய, ஒன்னு அப்படி ஒரு டீ சாப்பிட வச்சு அனுப்பலாம்னு தான். இந்தா உனக்கு ஸ்பெஷல் டீ, எனக்கு சாதா டீ.
குறும்பு முதலாளி, நீங்க தான் ஸ்பெஷல் டீ சாப்பிடணும், நான் சாதா டீ சாப்பிடணும்.
இல்லப்பா, உனக்கு தான் ஸ்பெஷல் டீ, எனக்கு சாதா டீ.
சும்மா இருங்க முதலாளி, விளையாடாதீங்க.
வந்து உனக்குன்னு வாங்கிட்டு வந்ததை நீ தான்ப்பா சாப்பிடணும். குடி.
சரி குடிக்கலாம்ங்கிறீங்க.
ஆமா,
நான் சாப்பிடாது நீங்க வருத்தப்படுவீங்க.
ஆமா, சாப்பிட்ட பின்னாடியும் வருத்தத்தான் படுவேன். குடி. என்னப்பா இது, ஒரே அடியா குடிச்சிட்ட? டீ எப்படி சாப்பிட்ட உடனே தொண்டையெல்லாம் கரகரன்னு பண்ணுமே?
இல்லையே.
வயரெல்லாம் பெரட்டுமே?
இல்லையே.
ஒரு மாதிரி மயக்கமா வருமே?
இல்லையே.
கை காலெல்லாம் நடுங்குமே?
இல்லையே.
இல்லையா? உண்மையாவே காலி ஆயிட்டான். அதுதான் இந்த மாத்திரையோட மகிமை. அடே மெக்காடு, ஓடியாரா.
என்ன முதலாளி, என்ன சந்தோஷமா இருக்கீங்க?
நீ என்ன பண்ற? சந்தோஷமெல்லாம் இப்பதான், இன்னும் கொஞ்ச நேரத்துல வருத்தம். இத புடி. நீ போய் இந்த தாரத்தப்பட்டை எல்லாம் ஏற்பாடு பண்ணு. நீ போய் இந்த மாலை இல்ல மாலையெல்லாம் வாங்குறதுக்கு ஆர்டர் கொடு. நீ போய் இந்த எருவாட்டி விறகு கட்டா இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணு. எதுக்கு இந்த 100 ரூபாய வச்சுக்க, கடைசியா உனக்கு உதவும்.
முதலாளி, நீங்க உயிரோட தான் இருக்கீங்க, இதெல்லாம் எதுக்கு?
எனக்கு என்னடா ஆச்சு? அங்க பாரு, ஸ்பெஷல் டீய சாப்பிட்டா அம்போன்னு போயிட்டான். மூக்குல கை வச்சு பார்த்தா மூச்சு நின்னு போச்சு, செத்துட்டான். எப்பவும் அடக்கமான பையன், அடக்கமான பையன், அடக்கமான பையன்னு சொல்லுவனே, அடங்கிட்டான் பாத்தியா? நம்ம கடையில வேலை பார்த்த பையனுக்கு நாம தானப்பா மரியாதை செய்யணும். அப்பதானே அவன் ஆத்மா சாந்தி அடையும். ஓடி போய் வாங்கிட்டு வாங்கடா.
முதலாளி, என்ன தயவு செய்து அடக்கமான பையன் சொல்றாங்க.
சொல்லல, தானா போயிடுவேன். மூஞ்சில குத்தாதடா முதலாளி.
முதலாளி, எனக்கு ஏதோ 40 யானை பலம் வந்தது மாதிரியா இருக்கு.
40 யானை பலமா?
ஆமா, இங்க கார்கள்லாம் உடைக்கணும் போல தோணுது.
ஐயோ, எல்லாம் ஊரை வீட்டுக்காரரா.
நீங்க புதுசா கட்டிங்களே வீடு, அத ஒரே குத்தா குத்தி உடைச்சிட்டு
கடன் வாங்கி கட்டியிருக்கேன், விட்டுறா.
எனக்கு ஏதோ வேலை செய்யணும் போல தோணுது.
வேலை தானே செய்யணும், அதுக்கு ஏன்டா அடிக்கிற? இந்த ஸ்பேனர் பிடி, இந்த இதையும் வச்சுக்க, ஓடு போடா. ஐயோ ஐயோ, அதெல்லாம் இல்லடா ரிப்பேரு.
அதை விட்டுறா வெங்கடாஜலபதி, என்ன காப்பாத்து. ஐயோ டயர் டயர் செத்து போயிடுவான். இல்லன்னா கைய காலை இழுத்துக்கிட்டு சாக கிடப்பான். இவன் பேய் மாதிரி வேலை செய்யறாதே. இவன் மனுஷ புறவியா ராட்சச புறவியா?
ஏப்பா, நம்ம ராமன் கல்யாணம் ஆயிடுச்சாமே, ஒரு வாரத்தோட சொல்ல
தெரியலடா, நீ சாயந்தரம் அவனை போய் பார்க்கணும்.
ஓ,
காருக்கு நடுவே பாலம் போடுறியா? டே, இப்பெல்லாம் திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, திடீர்னு புள்ளைய பத்துக்கிறாங்க, திடீர்னு டைவர்ஸ் பண்ணிக்கிறாங்க. காலம் மாறி போச்சுப்பா, முன்ன மாதிரி இல்ல. எப்ப ராமு, கல்யாணம் பண்ணிய எங்களுக்கு ஒரு வாய் சோறு போடக்கூடாதா?
சாப்பாட்டை விடுப்பா, முதல்ல ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சதா?
இல்லடா, அது வந்து
என்னது ஃபர்ஸ்ட் நைட் முடியலையா? நான் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு 3 மாசம் லீவ் போட்டேன்.
ஆமா, கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன மாதிரி இருந்தான், அந்த 3 மாச லீவுல தான் இந்த மாதிரி ஆயிட்டான்.
என்னப்பா கல்யாணம் முடிஞ்ச கையோட வேலைக்கு வந்துட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் தானே நிறைய வேலை இருக்கு.
இல்ல, நான் இந்த வண்டி எனக்கு மதுரைக்கு அமிச்சாகணும்ல, அதான் ரெடி பண்ணிட்டு போலான்னு
அப்ப எங்களை பார்த்தா மெக்கானிக்க தெரியலையா? இல்ல நாங்க தான் அனுப்ப மாட்டோமா? இல்ல எங்களுக்கு தான் மதுரைக்கு வழி தெரியாதா? போய் பஸ் நைட்டை என்ஜாய் பண்ணப்பா.
என்ன, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
கேளு.
இந்த ஃபர்ஸ்ட் நைட்ல பால் எதுக்கு குடுக்குறாங்க?
உன் சைஸுக்கு ஒரு கேள்வி கேட்டியே, அருமையான கேள்வி. பால் கொடுத்தவங்களுக்கு பாலுன்னு நினைக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் பாலை கொடுக்குறாங்க.
அண்ணே அண்ணே, கல்யாணத்தன்னைக்கு மிஞ்சி போறாங்களே, அது எதுக்கு?
மிஞ்சி மிஞ்சி போனா 2 குழந்தைக்கு மேல பெத்துக்கிற கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் மிஞ்சி போடுறாங்க.
ஆஹா அண்ணே, என் நெஞ்ச தொட்டுட்டீங்க.
இதுக்கு பேர் நெஞ்சா? அப்ப நெஞ்சுக்கு பேர் என்ன? சும்மா எலும்பு கொடு.
அண்ணே, இன்னொரு சந்தேகம், இந்த கல்யாணத்துல அம்மி மிதிக்கிறாங்களே, அது எதுக்கு?
புருஷன் ஏதாவது தப்பு பண்ணுனா அதே அம்மியை தூக்கி தலையில போட்டு கொன்னுருவாங்க.
ஏண்டா புதுசா கல்யாணம் ஆனவங்க கிட்ட பேசுற பேச்சாடா இது? ஏப்பா ராமு, இனி நீ வேலை செய்ய வேண்டாம். இன்னையில இருந்து உனக்கு ஒரு 10 நாள் லீவு. போய் ஃபர்ஸ்ட் நைட்டை என்ஜாய் பண்ணு.
வரேன் பாஸ்.
இவனுங்க பேச்செல்லாம் கேட்டா சாமியார் ஆயிடுவ. ஓடு.
ஏன் முதலாளி, முதலாளி ஒரு சின்ன சந்தேகம்.
கேளு.
இன்னும் பேச்சுலர் பையனாவே இருக்கீங்களே, கல்யாணம் முடியலையா உங்களுக்கு? என்ன தப்பா கட்டமா?
அந்த வயித்தெரிச்சல ஏப்பா கேக்குற? எனக்கும் கல்யாணம் பண்ணணும்னு ஆசை வந்தது. எங்க அப்பா அம்மா எனக்கு ஒரு பொண்ணு பார்த்தாங்க.
எல்லாருக்கும் தான் அப்பா அம்மா பொண்ணு வைப்பாங்க.
அட கேட்டு தொலைடா. பொண்ணை பார்த்தாங்க. பொண்ணை எனக்கு பிடிச்சு போச்சு. அழகின்னா அழகி, அப்படி ஒரு அழகி. நாளை குறிச்சாங்க. மணவரையில பொண்ணையும் என்னையும் உட்கார வச்சாங்க. ஐயர் ஓமகுண்டத்தை வளர்த்தாரு. அந்த நேரம் பார்த்து கெட்டி மேளம் கெட்டி மேளம் தாலியை கட்டு தாலியை கட்டுன்னு கத்துனானுவா. நானும் தாலியை கட்டி விட்டேன். புகை மண்டலம் எல்லாம் போய் பார்த்தா நான் தாலி கட்டினது பொண்ணுக்கு பக்கத்துல இருந்த ஒரு கிழவி கட்டு.
முதலாளி, நீங்க தான் தப்பா தாலி கட்டிட்டீங்க. அந்த கிழவியா சத்தம் போட்டுக்கலாம்ல.
அந்த சண்டாளி இதுதான் சாக்குன்னு சைலண்டாவே இருந்துட்டா. நான் இப்ப வெத்தலையை இடிச்சு கொடுத்தே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். என் வயித்தெரிச்சல கிளப்பாதீங்கடா, வேலைய பாருங்க.
நல்லா இடிங்க.
முதலாளி வணக்கங்க.
ஏம்பா கொண்டு வந்திருக்கீங்களா?
கொண்டாந்துருக்கோம்ல, இந்த இருக்கு.
எங்க இருக்கு?
ஏன்பா இது பாம் தானே?
பின்ன பாம்பா?
ஒழுங்கா வெடிக்கும்ல?
என்ன இப்படி கேட்டீங்க? இந்த ரெண்டு ஒயரையும் ஒன்னா சேர்த்தா 15வது நிமிஷம் பீஸ் பீஸ் ஆயிடும்.
எது பாமா?
நீங்க சொன்னீங்களே பில்டிங், அதுங்க எந்த பில்டிங் என்கிட்ட காட்டுங்க, 15 நிமிஷத்துல பீஸ் பீஸ் ஆக்கிறோம்.
இது என் பர்சனல் பில்டிங், நானே பீஸ் பீஸ் ஆக்கிடுறேன், நானே வெடி வச்சிடுறேன்.
சரிங்க,
புறப்படுங்க.
அப்ப
எல்லாம் ரெடியா தான் இருக்கேன். இந்தாங்க.
அப்ப வரட்டுங்களா?
வர்றேங்க.
ரொம்ப சந்தோஷம். டேய் சூரியகுமார், விஷத்துல இருந்து நீ தப்பிச்சிட்ட, ஆனா இந்த வெடிக்குண்டு கிட்ட இருந்து நீ தப்பவே முடியாது.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம்.
சூரியகுமாரே, வண்டி ரெடியா?
முதலாளி வண்டி ரெடி.
இந்தா, இத பத்திரமா வச்சுக்கோ. 50 சவரன் நகை இருக்கு. சீனா தானா செட்டியார் வந்தா கொடுத்துரு.
சரிங்க.
ஜாக்கிரதா, பத்திரமா வச்சுக்கிறியா?
முதலாளி, பகல்லையே உங்களுக்கு பசுமாடு போறது தெரியாது, இதுல கண்ணாடி எல்லாம் போறீங்களே, கண்ணாடி எங்க?
கண்ணாடிய மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், எடுத்துட்டு வந்துடுறேன்.
போய் எடுத்து மாட்டிட்டு போங்க. நகைய கொடுத்து என்ன போலீஸ்ல மாட்டி விட போறியா? போலீஸ் வந்தா முதல்ல ஒன்ன பிடிக்கட்டும்.
சூரியகுமார், கண்ணாடி எப்படி?
நல்ல அழகு திருஷ்டி விட்டுறோம்.
நான் போயிட்டு வரட்டுமா?
போயிட்டாங்க.
நகை எங்க?
நான் நகையை பத்திரமா வைக்க சொன்னீங்கல்ல, வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கேன்.
உன்னை நம்பிதான் கொடுத்துட்டு போறேன். சீனா தானா வந்தா பத்திரமா ஒப்படைச்சிரு. பற்றுமா? சூரியகுமார், இன்னைக்கு நீ பீஸ் பீஸ் இல்ல கட் பீஸ் எடுக்க போறேன்.
என்ன பீஸ் பீஸ்?
நீ போறதுதான் போறிய, உனக்கு ஒன்னோ ரெண்டோ பீஸ் கொடுக்கலாமேன்னு தான்.
வாங்கிட்டு வாங்க.
பற்றுமா? ஜாக்கிரதையா கொடுத்துரு.
போயிட்டு வாங்க முதலாளி.
ஐயா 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 ஐயா. சூரிய குஞ்சு, இருடா உன்னை அழிச்சிடுறேன். ஐயா ஐயா ஐயா.
ஐயோ முதலாளி பேயி.
இன்னைக்கு பிள்ளையார்கிட்டே கேட்ட வேண்டியதுதான். அப்பா பிள்ளையாரப்பா, அந்த ஆளை சுத்தி சுத்தி வந்ததுக்கு பதிலா பொண்ணை சுத்தி வந்திருந்தா புண்ணியமாவது கிடைச்சிருக்கும். மர மண்ட மட சாம்பிராணி, நீ இல்ல அந்த ஆளு. பின்ன என்ன சரியான டியூப் லைட்டா இருக்காரு. மீச இருந்துட்டா மட்டும் ஆம்பளை ஆயிட முடியுமா? ஒரு பொண்ணோட ஆசையை புரிஞ்சுக்க முடியாத இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் மீச எதுக்கு? நீயே சொல்லு புள்ளையாரப்பா. என்னமோ தெரியல, அந்த ஆளு என்ன என்ன திட்டு திட்டினாலும் அவர் தான் என் மனசெல்லாம் நிறைஞ்சிருக்காரு. அவர் இல்லாத ஒரு வாழ்க்கைய என்னால நினைக்க கூட முடியல. பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா, எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு சேர்த்து வச்சுருவாளா?
மகளே, உன் மனக்குறை தீரும், மனம் போல் வாழ்க்கை உன்னை வந்து சேரும்.
Thanks பிள்ளையாரப்பா. பிள்ளையாரப்பா பேசுறாரா? அதுவும் லேடி வாய்ஸ்ல? அது எப்படி?
பேசுனது புள்ளையார் இல்ல, சாட்சாத் இந்த ராதா தான்.
ராதா நீயா?
எங்க அண்ணன் மேல இவ்வளவு ஆசையை வச்சுக்கிட்டு இத்தனை நாளா நடிச்சிருக்கீங்க. நல்ல வேலை இப்போ அது புள்ளையார் முன்னாடி பண்ணீங்களே அப்ளை, அதுக்கு இப்பவே என்னோட ரிப்ளை. எங்க அண்ணன் தான் உங்களுக்கு வருங்கால மாப்பிள.
நிஜமாவா சொல்ற? Thank you Radha. ஆமா, உங்க அண்ணனை எப்படி சம்மதிக்க வைக்கிறது?
முதல்ல உங்க காதலுக்கு ஹெல்ப் பண்றேன், அப்புறமா உங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றேன்.
அம்மாடி, எங்கேயோ போயிட்ட ராதா.
வாமா, வா வா வா. வாழை மீன் வேணுமா? ஐர மீன் வேணுமா? உன் மாமனை ஆமா ஆமான்னு சொல்ல வைக்கிற நெத்திலை மீன் வேணுமா? என்னம்மா வேணும்?
ஒண்ணும் இல்ல, இந்த முதல் மரியாதையில சிவாஜி உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடுவாரே, அந்த மீன் இருக்கா?
ஓஹோ, நீ அந்த ரூட்ல போறியா? எத்தனை எவ்வளவு வேணும்? என்னது இது? நம்ம தலைவர் மாதிரி ரெண்டு வரல கட்டுது. ஓஹோ, ரெண்டு கூறு வேணுமா?
ஆமா குடு.
எடுத்துக்க மீன, புடிச்சுக்க மாமன, அள்ளிக்க. காசு கொடு, காசு கொடு.
என்னங்க இது?
என்னங்க இது? மீன்னா உங்க அண்ணனுக்கு உயிரிம்பியே, அதான் குழம்பு வச்சு கொண்டு வந்திருக்க.
மீனுன்னா எங்க அண்ணனுக்கு உயிர், எங்க அண்ணன்னா உங்களுக்கு உயிர், அப்படிதானே?
ஏதோ பாவம், வேலை வெட்டிக்கெல்லாம் போற மனுஷனாச்சே, ஏதோ வாய்க்கு ருசியா சாப்பிட்டுமேனு ஒரு இறக்கந்தா.
இறக்கமா இல்ல கிறக்கமா?
இந்த விளையாட்டுத்தனமெல்லாம் பண்ணக்கூடாது. சரி சரி, உங்க அண்ணன் வரப்போது நிறைய மீன் குழம்பு எடுத்து போடு, எப்படி இருக்குன்னு கேளு. ஆனா ஒண்ணு, நான் சமைச்சேன்னு மட்டும் சொல்லிடாத. நீ சமைச்சதாவே சொல்லிடு.
ஏன் நீங்க சமைச்சதா சொன்னாதான் என்னவா?
அந்த மனுஷன் ஒரு முசுடு தூக்கி போட்டுருவாரு மீன. அப்படி ஒருவேளை தூக்கி போட்டா நான் கெண்ட மீனா துடிச்சு போயிடுவேன். ஐயோ வந்துட்டாரு ராதா. நான் சொன்னதெல்லாம் மறந்துடாத. நான் வரேன்.
எல்லாரும் தூண்டில போட்டுதான் மீனை பிடிப்பாங்க, ஆனா நீங்க மீனை போட்டு எங்க அண்ணனை பிடிக்கலான்னு பாக்குறீங்க.
ரொம்ப லேட் ஆகி போச்சு. ராதா வேற பசியோடு இருக்கும். தங்கச்சி சாரிம்மா, ஒரு அரை மணி நேரம் பொறுத்துக்கோ, அருமையா சமைச்சு அசத்திடுறேன்.
நீ ஒண்ணும் அசத்த வேணாம். இன்னைக்கு நம்ம கையால உனக்கு ஒரு அதிசயம் காத்திருக்கு. இந்த பையவை வா, இப்படி உட்கார். பாத்தியா,
ஆஹா, என்ன வாசனை, என்ன வாசனை. ஏமா இதெல்லாம் நீயா செஞ்ச? நீ ஏம்மா இதெல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்க?
கஷ்டமே இல்லாம செஞ்சேன்.
எப்படி எப்படி?
அது வந்து என்ன, நீ சமைப்பல்ல, அத பாத்துக்கிட்டே இருந்து சமைச்சேன்னு சொன்னேன்.
அப்படியா?
குழம்பு எப்படின்னா இருக்கு?
சூப்பரோ சூப்பர். இந்த சமையல் செஞ்ச கைக்கு தங்கத்துலதான் வளையல் செஞ்சு போடணும். இந்த மாதிரி மீன் சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு?
அதிர்ஷ்டக்காரவங்க தான்.
என்னம்மா சொல்ற?
இந்த கை அதிர்ஷ்டம் பண்ணதுன்னு சொல்ல வந்தேன்.
இந்த மீன் குழம்பு சமையல காலமெல்லாம் உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு யார் கொடுத்து வச்சிருக்காங்களோ? யாரு போட்டோ? என் போட்டோவா?
ஏன் எல்லாரும் என்ன பார்த்து சிரிக்கிறீங்க?
அந்த கன்றாவிய கண்ணாடியில போய் பாரு.
ஐயோ, அந்த ஆள் போட்டு முள்ளு போட்ட என்ன நம்ம தானே? யோ, இந்த முள்ளு போட்ட கையால மூணு முடிச்சு எப்பயா போட போற?